அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் கோதுமை மாவு வச்சு அடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். இதுலேயே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் உப்பு டேஸ்ட் உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பொடியாக நறுக்கி வெங்காயம், கொத்தமல்லி, அதேமாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அந்த மாவோடு சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்து அதோடு சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த மாவுக்கு தேவையான முருங்கீரை கொஞ்சமாக உருவி வச்சுருக்கேன். இதையும் அலசிட்டு அதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து மாவை ஒன்றா பெசரி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மாவு வந்து தோசை பதத்துக்கு கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசை தவரம் வச்சுருக்கேன். இது காயட்டும். காஞ்சதும் நம்ம கலக்கி வச்சுருந்த மாவு சேர்த்து அடை மாதிரி ஊற்றிடலாம். மெதுவாக தேய்ச்சி விடுங்க. மாவு கரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் அடை வந்து ஊற்றலாம். பாருங்கள், இப்போ நான் தேய்க்கிறேன். நீங்கள் உங்களுக்கு மெலிசாக வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக தேய்க்கணும். இல்லை அடை மாதிரியே மொத்தமாக சாப்பிட்ணுன்னாக்கா மொத்தமாக தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மீடியமாக தேய்ச்சிருக்கேன், அடை மாதிரி சாப்பிட்ணுங்கிறதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துடலாம். அடைக்கு எப்போதுமே கொஞ்சம் எண்ணெய் கூட பிடிக்கும். கோதுமை மாவில் செய்கிற வசி ஃபுல் ப்ரோட்டீன், அதே மாதிரி இது ஃபைபர் அதிகம் உள்ளது. நம்ம டெய்லி கோதுமை ஒரு டைம் எடுப்போம். அதுக்கு பதிலாக டெய்லி சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு பதிலாக அடை, தோசை இந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட்லாம். அதே மாதிரி கோதுமை ரவை இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. நான் திருப்பி போட்டுட்டேன். இது நல்லா வேகட்டும், மறுபடியும் திருப்பி போடுவோம். அதாவது நீங்கள் வந்து மொறு மொறுன்னு வேணும்னாக்கா சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றி நீங்கள் எடுக்கலாம். நல்லா இல்லை சாஃப்டாக வேணுங்கிறவங்க நீங்கள் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதுக்கு வந்து தொட்டுக்கையே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட முடியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உடம்புக்கு ரொம்பவும் நல்லது, எல்லாருமே சாப்பிடக்கூடியது. இதை வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தாக்கா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏன்னா இது வந்து முருங்கீரை சேர்த்துருக்கோம், அயன் அதிகமாக இருக்கும். இது கோதுமை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாக்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. எப்போதும் இட்லி தோசைன்னு சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி சாப்பிட்லாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.